ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமை. இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைக்கு நான் வந்து விளக்கு பூஜையில் கலந்துட்டுருக்கேன். அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறப்ப உள்ளே யார் இருக்காங்கன்றது தெரியாது. ஆனால் உள்ளேருந்து பார்க்குறப்ப வெளியில் யார் இருக்காங்கன்றது தெரியும். அந்த நல்லா இருக்குது ஸ்க்ரீனு. வேணும்னா நம்ம இழுத்து விட்டுக்கலாம், வேணான்னா மேலே தூக்கி விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. இந்த ஸ்க்ரீன் வந்து எதுக்காக போடுவாங்க அப்படின்னா, டஸ்ட்டெல்லாம் நிறைய எங்கள் வீடு பக்கத்தில் வந்து நிறைய வீடு கட்டிகிட்ருக்காங்க இப்போ தான். அந்த டஸ்ட்டெல்லாம் நிறைய வருது. இந்த ஸ்க்ரீனை இழுத்து விட்டால் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. பட் இருந்தாலும் அது ஸ்க்ரீன் மூடியே இருந்துச்சுன்னா ஒரே இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது வீடே. அதனால் நான் மார்னிங் ஆனதும் மேலே ஏற்றி விட்டுடுவேன், நைட் ஆனதும் திரும்பவும் இழுத்து விட்டுடுவேன். சப்போஸ் ஏதாவது மண் ஜல்லி அந்த மாதிரி ஏதாவது வண்டி வருது அப்படின்னா அந்த நேரத்தில் மட்டும் நான் க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன். இன்றைக்கி ஆடி செவ்வான்றதுனால ஆடி செவ்வாய் அன்னைக்கு வந்து மோஸ்ட்லி செவ்வாய்க்கிழமன்னாலே நம்ம விளக்கு பூஜை விளக்கெல்லாம் விளக்க மாட்டாங்க, வீடெல்லாம் துடைக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் இன்றைக்கி நான் வந்து வெ விளக்கு பூஜையில் கலந்துட்டுருக்கேன் அப்படின்றதுனால அந்த விளக்கு ஒரே ஒரு குத்து விளக்கு மட்டும் இன்றைக்கி நான் வாஷ் பண்ணி பஞ்சபாத்திர தட்டும் இந்த தாம்பாள தட்டும் மட்டும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போகலான் இருக்கேன். வீடு வந்து இதை இப்போ இப்படி தான் இருக்குது. பசங்களுக்கு காலையிலேயே லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பூஜை சாமானை விளக்கிட்டு அந்த விளக்கு பூஜைக்கு என்ன தேவையோ அதை நான் ரெடி பண்ணி வைக்கணும். அதுதான் இன்றைக்கி என்னுடைய ரொட்டீனாக இருக்க போகுது. நான் வந்து படவேட்டம்மன் கோவிலில் விளக்கு பூஜைன்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் வந்து ஒரு நாலு வருஷமாக வந்து அந்த விளக்கு பூஜையில் கலந்துட்டுருக்கேன். அந்த விளக்கு பூஜையில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி எட்டு பேர் வந்து அங்கே சுமங்கலிங்க விளக்கு பூஜை செய்கிறாங்க. அந்த நூற்றி எட்டு பேருடைய நம்பரையும் எழுதி ஒரு பானையில் போட்டு குலுக்குவாங்க. அதில் யாருடைய நம்பர் வருதோ அவங்களுக்கு அம்மன் அம்மன் கட்டிகிட்ருப்பா, அம்மனுக்கு கட்டுவாங்க இல்லைங்களா சாரீ, அந்த சாரியை வந்து யாருக்கு நம்பர் வருதோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருபது பேருக்கு கொடுப்பாங்க. அந்த இருபது பேரில் நானும் ஒரு ஆளுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்றுக்கு நேற்று பண்ண விளக்கு பூஜையில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஏன்னா எனக்கும் அம்மன் சாரீ கிடச்சிது. அந்த அம்மன் சாரியை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த அம்மன் சாரியை வந்து வருஷம் வருஷம் நாலு வருஷமாக நான் போயிட்டுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த நாலு வருஷமும் எனக்கு சாரீ வந்து அம்மன் சாரீ எனக்கு கிடைக்கிது. பட் இருந்தாலும் நான் அந்த சாரீ வந்து நான் கட்டுறது கிடையாது, அப்படியே பீரோவில் எடுத்து வச்சிட்றது. அந்த சாரியை நம்ம கட்டலாமா கட்டக்கூடாதான்றது எனக்கு தெரியல, அதனால் நான் கட்டுறது கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி அம்மன் சாரீ வந்து கொடுத்து நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். கட்டலாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வயசானவங்க யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அம்மன் சாரீ நமக்கு நமக்கு கிடைச்சது, அது எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னும் கொஞ்சம் மைண்டில் தோன்ற மாதிரி இருக்குது. அது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றதும் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பெட்டை வந்து நம்ம டெய்லி வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா பெட் கவரெல்லாம் போட்டிங்கன்னா க்ளீனாக இருக்கும். இல்லைன்னா அதில் நிறைய மண்ணுங்க இருக்கும். நம்ம பசங்கள்லாம் படுக்கிறாங்க இல்லைங்களா, அப்படியே ஏறுறாங்க இறங்குறாங்க. அதனால் ரெகுலராக இதை நான் ரொட்டீனாகவே செய்வேன். எக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா பில்லர்லாம் இங்கே அடுக்கி வச்சுருவேன் நான். அந்த அம்மன் சாரீ வந்து நம்ம பீரோவில் வச்சிட்ருக்கலாமா, அப்படி இல்லைன்னா வந்து நம்மளே கட்டிக்கலாமா அப்படின்றது உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அந்த சாரீ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நானும் யூஸ் பண்ணுவேன். அந்த விளக்கு பூஜையில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு சுமங்கலி உக்காந்து செய்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்டு மந்திரம் சொல்லி நல்லா ரொம்ப கிராண்டாக நல்லாவே செய்வாங்க. காலையில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தது, அதை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளார வாடியே போயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா, கொத்தமல்லியை வந்து அந்த தண்டு மட்டும் இல்லாமல் வெறும் கொத்தமல்லி தலையாக மட்டும் நான் வச்சா கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு நாள் வரா மாதிரி இருக்குது. தண்டோடு சேர்த்து வச்சா சீக்கிரம் அழுகிற மாதிரி இருக்குது. நான் கட் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா அந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறப்ப ந நிறைய நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைன்னா டக்குன்னு போட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, பாவக்காய் வறுவல், காலையில் வேர்க்கடலை சட்னியும் தோசையும் ஊற்றினேன். பழையது கொஞ்சம் இருந்தது, அது வந்து சரி மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். கொஞ்சம் உப்புமா வேறு இருந்தது, நைட்டு வந்து செஞ்ச உப்புமா கொஞ்சம் இருந்தது. சரி ஓகே அந்த உப்புமாவை சூடு பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டு பூஜை சாமானுக்கு தே அதாவது என்ன பூஜைக்கு தேவைன்னு சொன்னாங்களா அந்த ஜாமானை மட்டும் நான் ஃபஸ்ட்டு பாத்திரத்தை ஃபுல்லாக விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சிங்க்கெல்லாம் நல்லா ஃபுல்லாக சுத்தமாக தேய்ச்சிருவேன். தேய்ச்சி கழுவிட்ட பிறகு தான் நான் பூஜை சாமானை விளக்குவேன். இதுதான் நம்மளுடைய தோட்டம். தோட்டத்தை வந்து நான் சின்ன தோட்டம் தான், ரொம்ப பெரிய தோட்டம்லாம் இல்லை. அந்த சின்ன தோட்டத்துலேயே நான் என்னென்ன செடி வச்சுருக்கேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு எயிட் மந்த் ஆகுது. வாழை மரம் பாருங்கள் நல்லா வளர்ந்துருச்சு. அப்புறம் வந்து குட்டி குட்டி செடியெல்லாம் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ விளக்கு பூஜைக்கு என்னென்ன பொருள் கொண்டு போகிறேனோ அதை மட்டும் இன்றைக்கி நான் தேய்க்கிறேன். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை விளக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் விள விளக்கு பூஜைக்கு போகிறேனே அப்படின்றதுனால இதை நான் விளக் விளக்குறேன், இதை மட்டும் விளக்குறேன்.
செவ்வாய்க்கிழமை வந்து வீடும் துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வ பூஜை சாமானும் விளக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வர சுச்சுவேஷன் இல்லை, அதனால் நான் இதை விளக்குறேன். இதை மட்டும் நல்லா விளக்கிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணி நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நான் இதை விளக்குறப்ப என்னென்ன வச்சு விளக்குவேன்னா, கொஞ்சமாக புளி எடுத்துக்குவேன், ஒரு கொட்டை எலுமிச்சை பழம், ஒரு கொட்டை புளியும் ஒரு எலுமிச்சை பழமும் எடுத்துக்கிட்டு எலுமிச்சை பழமும் புளி, அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த புளியை வச்சு நல்லா விளக்க தேய்க்கிறப்ப நல்லா பளபளபளன்னு ஆகிடும், சூப்பராக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து ஆறு மணிக்கு விளக்கு பூஜை, ஆனால் நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்து கோவிலெல்லாம் சுற்றிட்டு வந்து உக்காந்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் இலெல்லாம் போட்டு ரெடி பண்ணி எல்லாமே வச்சுட்டாங்க. அது அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் சாரீஸ் எல்லாம். அந்த சாரீ தான் வந்து அந்த குலுக்கி தருவாங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இலையில இந்த பொருளெல்லாம் வச்சுருப்பாங்க. இதுதான் என்னுடைய விளக்கு. இந்த விளக்குல இந்த விளக்காண்ட தான் உக்காந்து நான் பூஜை செய்ய ஆரம்பித்தேன். நான் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா மந்திரம்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் வீடியோ எடுக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால அதெல்லாம் நான் எடுக்கலை. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன். இப்போ தான் ஜனங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி.